குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமணா அர்ச்சுனா இதில் கெனக்காக குமென்ட் சேல் வந்து கொண்டு இருக்குது ஸோ அன்கிளியர் ஸ்டேட் ஒன்று உருவாக்கிக்கொண்டுருக்கு ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற வடிவா இப்போ வந்து ஆறு நாற்பத்தெட்டு ஸோ எங்களுடைய சதி பிரேமதாசர் அவர்கள் சொன்னார் முப்பத்தொராந்தாம் தேதியிலிருந்து முதலாவது ரெண்டாம் இந்த மூன்று நாட்களிலும் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற சகல விடயங்களையும் என்னுடன் பொறுப்பு தருவதாகவும் அவற்றுக்குரிய வேலைகளை செய்வதற்காக அங்கே போவதாம் அந்த ஸ்டேஜில் என்ன நடந்த சொன்னால் அது வந்து அவ எங்களுடைய சகோதர மொழி சகோதரி மதத்தை கடைப்பிடிக்கின்ற முஸ்லீம் சகோதரர்களால் உருவாக்கப்பட்ட ஸ்டேஜ் என்றதால அங்கே வந்து ஒரு தமிழ் வைத்தியவர்த்தர் நிற்கிறது வந்து அவருடைய வாக்கு வங்கியை குறைக்குமென்றதை அவை சஜித் அவர்களுக்கு சொல்லியிருந்த போது எதிர்வர பாராளுமன்ற தேர்தலில் அதுக்காக சஜித் அவர்கள் சொன்னார் நீங்கள் வடக்குக்கு போங்க வடக்கு தானே உங்கண்டே ஸோ யூ கோ அண்ட் கெட் எடி வில் கம் தேயான்னு சொல்லி ஸோ இப்போது நான் யாழ்ப்பாணத்தை நோக்கி போய் கொண்டுக்கிறேன் நாளைக்கு காலை இருந்து தேதி வருகின்றபடியால் அவருக்குரிய சகல வேலைவதையும் பிரகாஷ் அவர்களுடன் என்னுடைய தேவையான உதவிகள் எவ்வளோத்தையும் செய்யுமாறு சொன்னார் அப்போது நான் சொன்னேன் நான் அங்கே பொதுமக்களை வர சகல வேலைகளையும் நான் செய்கிறேன் என்று நாளை காலை எட்டு மணிக்கு நீங்கள் ஜாழ்ப்பாணத்திலே என்னை சந்திக்கலாம் நான் அது சம்பந்தமான அறிவு அறிவுறுத்தல்களை தருகிறேன் முக்கியமான விடயம் வந்து இப்போது இது ஒரு இப்போ தான் அரசியல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த அரசியல் ஜனாதிபதி வேட்பாளர்களும் கூட இன மத அரசியல்களை செய்கிறார்கள் என்றுதான் சரியான கவலைக்கூடியது என்னை இனவசி இனவரசி இனத்துரோ என்று சொன்னவர்கள் இன்று குதூ அளித்து கொண்டாடுகிறார்கள் ஒரு முஸ்லீம் சகோதரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மேடையில் வந்து ஒரு தமிழனை தாங்கள் இறக்கிவிட்டோம் என்பதை சந்தோஷப்படுகிறார்கள் எனக்கும் அது சந்தோஷம் பட் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்கின்ற மேடைகளிலே சகல முஸ்லீம் இனத்தவர்களும் வந்து எங்களோட சேர்ந்து பங்கெடுத்து சஜித் அவர்களுடைய வாக்குவங்களை கூட்டலாம் இது இனம் மொழி சம்பந்தமானது அல்ல இது வந்து ஒரு ஜனாதிப தேர் தமிழர்களாக நாங்கள் அவருக்கு வாக்கு ஒன்றினை அளிப்போம் வாக்கு ஒன்றினை அளிக்கிறது வந்து எங்களுடைய நல்ல ஒரு ஜனாதிபதியை தேர்வு செய்கிறது எங்களுடைய கடமை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து ஒரு நடுநிலையோட என்னிடம் சொன்னார் புதா ஒயா மீ உத்தர பலாகண்ட மீ நகிநஹ மீ மீ கட்டிய பலாகண்ணான்னு சொல்லி அதாவது நீங்கள் உத்தரன்னு சொல்கிறது வடக்கு வடக்கை பார்த்துக் கொள்ளுங்கள் கிழக்கு மானத்தை இவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்ன தெரிகிறது என்றால் கிழக்கு மாதத்திலே சாண்டில் போன்ற சாணக்கியன் போன்ற பொத்தையிலிருந்து வரை புண்ணாக்கு கொண்டு வந்தவர்கள் ஒரு ஒரு தங்களுக்குரிய அடிப்படை சுயநுணி எரிமை ஒன்றை கிழக்கு மாலத்தை மெல்ல மெல்லமாக கொடுத்து விட்டார் என்றே சொல்லலாம் அது மிகவும் கவலை அளிக்கிற ஒரு விடயம் ஆனால் வடக்கு என்னுடையது கிழக்குமானத்திலே நீங்கள் எங்களுடைய தமிழ் பேசும் சகோதரர்கள் யாராவது உங்களுடைய எங்களுடைய இருப்பை பாதுகாத்து கொள்ளுங்கள் கனவே என்ன குமெண்ட் இருந்தவன் அண்ணா நீங்கள் வடக்கை பற்றி கதைக்கிறீங்கள் அப்போ கிழக்கு எங்களிடையிலையாண்டு கிழக்குங்கள்ட இருந்தது வடக்கு கிழக்கை பிரித்தவர் வந்து எங்களோட ராணி விக்ரமசிங்க அவர்கள் கிழக்கை பிரித்து இப்போது மாற்று முழு மா மதத்தை பின்பற்றுகின்ற அவர்களிடம் கிழக்கு மாகாணம் முற்றாக கொடுக்கப்படுகின்ற கொடுக்கப்படுகின்றது ஒரு விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படி வடக்கு கிழக்கை தமிழர்களுக்கென்று பிரிக்க முடியாது கிழக்கில் எங்களுக்கு வரலாறுகள் இருக்கின்றது திருக்கோணேஸ்வரம் இருக்கிறது அப்படியே பெரும் சமய வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது இனம் மொழி சம்பந்தமாக நான் அரசியல் செய்வதை ஒரு நாளம் விரும்புவதில்லை ஆனால் இம்முறை இந்த அரசியலை படித்துக் கொண்டிருக்கிற போது இப்போதுதான் நான் படிக்கிறேன் இப்போது தான் எனக்கு விளங்குகிறது ஆயுத போராட்டம் என்ன ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எங்களுடைய தேசிய தலைவரை நான் வர முடிவெடுத்தார் என்பதை எல்லாம் பற்றி இப்போது எனக்கு விளங்குகிறது கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலை படித்துக் கொண்டிருக்கிறேன் வரலாறுகள் தெரியும் நான் அதை மறந்து ஒரு புது வரலா ஒரு அரசியலை தமிழ் முஸ்லீம் மக்கள் ஒன்றாக இணைந்து செய்யும் செய்வோம் என்று போது சாஃபியை பற்றி நான் கதைத்த போது சொல்லி குவித்தார்கள் இப்போது நீங்களே உங்களை துள்ளி குவித்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய மேடையில் ஒரு தமிழன் வந்து நிற்கிறான்றது உங்களுக்கு பயமாக இருக்கு என்றால் என்னோட மீடையில் எத்தனை முஸ்லீம்கள் வந்திருந்தாலும் எனக்கு அந்த பயம் இருக்க போகிறதில்லை நாங்கள் வடக்கில் பார்த்து கொள்வோம் எப்போதி வசதி அஸ்லாம் வலைக்கம் முரஹ் அல்லாத்தி